ஏன்னா அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னாக்கா, எசேக்கியேல் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் சில வசனங்கள். இது விளையாட்டை நம்ம வந்து என்னைக்கோ எத்தனையோ ஆயிரம் ஆண்டுக்கு எவ்வளோ நாளுக்கு முன்னாடி உரைச்சிட்டு ஏதோ ஒருத்தர் போயிட்டாரு அப்படின்னு இதை நம்ம அசால்ட்டாக எடுத்துடக்கூடாது. இன்னைக்கு இந்த வார்த்தை நமக்கு நேராக வருதுன்னா அது எச்சரிப்பு, நம்ம தேசத்துக்கு எச்சரிப்பு, தேசத்தில் வாழ்கிற இந்த வேதத்தை சுமக்கிற நமக்கு எச்சரிப்பு. என்ன சொல்லுது ஏழாம் அதிகாரம்? பின்னையும் கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி அவர் சொன்னதாவது, மனுபுத்திரனே, இஸ்ரவேல் தேசத்தை குறித்து கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது ஏதென்றால், முடிவு வருகுது, தேசத்தினுடைய நாலு முனைகளின் மேலும் முடிவு வருகுது. என்னது? முடிவு வருது, தேசத்தினுடைய நாலு முனைகளின் மீதும் முடிவு வருது. இப்போதும் உன்மேல் முடிவு வருது. நாம் நமது கோபத்தை உன்மேல் போகவிட்டு உன் வழிகளுக்கு தக்கதாக உன்னை நியாயம் தீர்த்து உன்னுடைய எல்லா அருவருப்புகளின் பலனையும் உன்மேல் வரப்பண்ணுவோம். நமது கண் உன்னை தப்ப விடாது. நாம் மன்னியாமலும் உன் வழிக்கு தக்கதை உன்மேல் வரப்பண்ணுவோம். உன் அருவருப்புகளுக்கு தக்கது உன் நடுவில் வந்திருக்கும். அப்படியே நாம் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். இதுதான் அடுத்து சம்பவிக்க போகுது. கர்த்தருடைய ஜனங்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிறவர்களே, இதுதான் அடுத்து நடக்க போகுது. கர்த்தருடைய ஊழியக்காரர் என்று சொல்லி நம்ம பேரை போட்டுன்னு பிரஸ்தாபப்படுத்தினுக்கிறவங்களுமே அடுத்து நடக்க போகுது, வருகிற நாட்கள்ல நடக்க போகுது. இது தேசத்தில் கிடையாது, பூமியின் நான்கு முனையிலும் வரப்போகுது. அண்ட சராசரத்துல இந்த பிரபஞ்சத்துல வரப்போகுது நியாய தீர்ப்பு. வானம் அசைக்கப்படும், பூமி குலுக்கப்படும், சமுத்திரம் தன் கரையை மீறிட்டு வெளியே வரும், தன் எல்லையை மீறின்னு வரும், அது அழிக்கும்படி வரும். கர்த்தருடைய உக்கிரம் புறப்படுற நேரம் அது சமீபமா இருக்குது. வசனம் அதுதான் சொல்லுது. நாலாம் வசனம், நமது கண் உன்னை தப்ப விடாது, நாம் மன்னியாமலும் உன் வழிகளுக்கு தக்கதை உன்மேல் வரப்பண்ணுவோம், உன் அருவருப்புகளுக்கு தக்கது உன் நடுவில் வந்திருக்கும். அப்படியே நாம் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறதாவது, தீங்கு வருகுது, ஏகமான தீங்கு இதோ வருகுது.
எச்சரிக்கை வரப்போகுது, வருகுது. இந்த வார்த்தை மூலமா வருதுனாக்கா அது வரப்போகுதுன்னு அர்த்தம். முடிவு வருகுது, முடிவு வருகுது, அது உனக்கு விரோதமாய் முழிக்குது. இதோ அது வருகுது. தேசத்தில் குடியிருக்கிறவனே, அந்நாளின் விடியற் காலம் வருகுது, காலம் வருகுது, அமளியின் நாள் சமீபித்திருக்குது. எங்கும் அமளி, எங்கும் கூக்குரல், எங்கும் ஒரே சத்தம், எரிச்சல், புலம்பல், அழுகை. கர்த்தருடைய வார்த்தை நிறைவேற போகுது. கர்த்தருடைய நியாயத்தீர்ப்பின் நாள் இதோ வரப்போகுது. தேசங்கள் மீது வரப்போகுது, ராஜ்யங்கள் மீது வரப்போகுது. மேட்டிமையாய் பார்வோனை போல, பாபிலோனுடைய ராஜாக்களைப் போல அஸ்திபாரம் போட்டு அமர்ந்து கொண்டிருக்கிற ராஜாங்கத்தின் மேல் வரப்போகுது. அநியாயமாய் ஆசனத்தில் உட்கார்ந்து கொண்டு அநியாயமும் அயோக்கியதனமும் அருவருப்புகளும் செய்கிற தேசங்களின் மீது வரப்போகுது கர்த்தருடைய நியாயத்தீர்ப்பு. சேனைகளின் கர்த்தருடைய வாய் இதை சொல்லுது. கர்த்தருடைய நாமத்தை பற்றி கொண்டு, கர்த்தருடைய நாமத்தை ஏற்றுக்கொண்டு, கர்த்தருடைய நாமத்தை வைத்துக்கொண்டு ஊழியர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற உங்களுக்கு நேராக எச்சரிக்கை வருது. ஜாக்கிரதை. சடுதியில வாரிக்கொண்டு போகிற சம்பவங்கள் வருது. தேசங்கள் உலுக்கப்பட போகுது, அழிக்கப்பட போகுது. பூமி தன் நிலையை விட்டு அசைக்கப்பட போகுது. கர்த்தருடைய கோபத்தின் நாள் தீவிரிக்குது. எச்சரிக்கை, எச்சரிக்கை. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, தேசமே, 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 கர்த்தருடைய வார்த்தையை கேள். எந்த மதத்தை, எந்த ஜாதி, எந்த இனத்தை, எந்த கடவுளை நம்பிக்கையா இருந்தாலும் சரி, இதோ வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அண்ட சராசரத்தையும் உன்னையும் என்னையும் உன்னுடைய தேவர்களையும் உண்டாக்கின சர்வ வல்லமையுடைய கர்த்தருடைய வார்த்தையை கேள். தேவர்களையும் நியாயம் தீர்க்கிற நாட்கள் வரப்போகுது. இனி காலம் செல்லாது.
கர்த்தருடைய நாள், கர்த்தருடைய உக்கிரத்தின் நாள், கர்த்தருடைய பயங்கரமான நாட்கள். இன்றைக்கு நான் மரித்தால் எங்கே போவேன்? இன்றைக்கு என் மரணம் சம்பவித்தால் என் ஆன்மா எங்கே போகுன்ற நிச்சயம் நமக்கு வேணும். பத்தோட பதினொன்னா எல்லாரும் போல வாழ்ந்தோம், சாப்பிட்டோம், தூங்கினோம், கட்டினோம், நட்டோம், ஒரு நாள் மரித்தோம் மாண்டோம்ன்றது கிடையாது. நாங்கள் வந்தோம், கர்த்தருக்காக வாழ்ந்தோம், கர்த்தருடைய ராஜ்யத்தை ஸ்தாபித்தோம். நாங்கள் மரித்தாலும் அவருடைய ராஜ்யத்தில் விழித்திருப்போன்ற நிச்சயம் வேணும். இந்த வழியில நடத்துறதுக்கு, இந்த வழியில போதிக்கிறது தான் கர்த்தர் சிலரை தீர்க்கதரிசிகளாகவும், சிலரை அப்போஸ்தலராகவும், சிலரை போதகராகவும், சிலரை சுவிசேஷகர்களாகவும் மேய்ப்பராகவும் ஏற்படுத்துகிறார். நான்கு விதமான கூட்டம். அவங்களது வேலை என்ன? பரிசுத்தவான்களை சீர்பொருத்தணும். நம்ம பரிசுத்தவான்களே ஏற்படுத்தலைன்னா எப்படி சீர்பொருத்துறது? சபையில இன்னைக்கு என்ன நடந்துன்னு இருக்குது? திருச்சபை என்ற பேர்ல வேதத்துல சபைன்னு சொல்றதுக்காக நம்ம ஒரு கட்டடத்தை ஏற்படுத்தி கொண்டு ஒரு கூட்டத்தை அமைத்து கொண்டு என்ன வேலை பண்ணினுக்கிறோம்? கர்த்தருடைய நியாயத்தீர்ப்பு நாள் வருது, வேரோட பிடுங்கப்பட்டு போயிடும். அவருடைய நாமத்தை துஷ்பிரயோகம் பண்ணின அழிவுக்கு நேரா, அநியாயத்துக்கு நேரா, அக்கிரமத்துக்கு நேரா, வஞ்சகத்துக்கு நேரா வைத்து கொண்டிருக்கிற யாரா இருந்தாலும் சரி, நியாயத்தீர்ப்பு உன்மேல் வரும். நீதியுள்ள நியாயாதிபதி, அவர் தீர்ப்பு உன்மேல் வரும். அவருக்கு பயந்து அவரிடத்துல திரும்புங்க, அவருடைய அண்டிக் கொள்ளுங்க, அவருடைய பாதத்துல விழுந்து கதறுங்க, மனம் திரும்பு. அநியாயம் செய்யறவன் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாக்குறவன் அசுத்தமா இருக்கட்டும், அருவருப்பா இருக்கிறவன் அருவருப்பா இருக்கட்டும். ஆனா நீதி உள்ளவன் நீதி செய், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாக, உண்மையும் உத்தமத்தையும் தேடு. உபத்திரவம் வருதா சகி, கஷ்டம் வருதா ஏற்றுக்கோ, வியாதி வருதா புடமிடட்டும், பொன்னை போல வெள்ளியை போல புடமிட ஒப்புக்கொடு. உன் ஆத்துமாவை காத்துக்கோ, கரைப்பட விடாத, பரிசுத்தமா காத்துக்கோ, சத்தியத்தின்படி காத்துக்கோ. சொல்லலையா நம்முடைய வழிகாட்டிங்க பவுலை என்ன சொல்றார்? பசி, நிர்வாணம், உபத்திரவம், நாசம், மோசம், சொந்த ஜனம், சகோதரர்களால கள்ள எல்லாம் வரட்டும், ஆனாலும் அடிச்சுவடை வைத்துட்டு போன நம்ம தலைய கிறிஸ்துவ பின்பற்று, பிடிச்சுக்கோ. நம்முடைய இளைப்பாறுதல், நம்முடைய ஆரோக்கியம், நம்முடைய ஆசீர்வாதம், நம்முடைய மகிழ்ச்சி மறுமையில வைக்கப்பட்டிருக்கு. இதை நம்பி விசுவாசிக்கிறவன் தான் கிறிஸ்தவன். இங்க ஆசீர்வாதத்தை தேடுறவன் கிறிஸ்தவன் கிடையாது. அது வஞ்சகன், வஞ்சிக்கிறவங்க, வஞ்சிக்கப்பட்டு போனவங்க. நம்முடைய கூடாரம் இங்க கிடையாது, நம்முடைய வாழ்க்கை முறை இங்க கிடையாது. இது அனித்தியம், நித்தியத்திற்கென்று குறிக்கப்பட்ட வாழ்க்கையை நம்ம விசுவாசிக்கிறவங்க.
கண்டு விசுவாசிக்கிற, காணாமல் விசுவாசிக்கிறவங்க நம்ம. எழுதின வார்த்தையை, சத்திய வார்த்தை, இது பரிசுத்த மனிதர்களால் பரிசுத்த ஆவியினால் ஏவப்பட்டு அருளப்பட்டு எங்களுக்கு கொடுக்கப்பட்டுக்குதுன்றதை விசுவாசிக்கிறவங்க நம்ம. எழுத்தை விசுவாசித்து எழுத்து ஒரு நாள் நிஜமாய் என் கண்களுக்கு முன்பாக தோன்றும் என்ற நம்பிக்கையில ஓடுறவங்க நம்ம. ஏன் அழிந்து போற இந்த ஆடம்பரத்தின் மேல, அசிங்கத்தின் மேல நம்ம கண்ணு போகணும்? எச்சரிக்கை. ஊழியர்களாக இருக்கிறவங்களுக்கு எச்சரிக்கை. ஊழியர்கள் இல்லை, கர்த்தரால் நியமிக்கப்பட்ட ஊழியர்கள் கிடையாது, ஊழியர்கள் என்று வைத்துக் கொண்டிருக்கிறவர்களே எச்சரிக்கை. கர்த்தருடைய நியாய தீர்ப்புகள் பூமியின் பல பகுதியில் அங்கும் இங்குமாய் பொங்கி எழும்புற காலங்கள் சமீபமாக. நாம் தப்பித்துக் கொள்ளணும்னா ஒரே வழி, அவருடைய சத்தியத்தை பிடித்து கொண்டு அவருடைய சத்திய மார்க்கத்துல நடக்கிறவர்களா மாறணும், விசுவாசத்துல நடக்கிறவர்களா மாறணும், நீதியில நடக்கிறவங்களா மாறணும், நம்ம கிட்ட இருக்கிறவங்கள நடத்துறவங்களா மாறணும். ஒரே ஒரு வாழ்க்கை, அதை நம்ம எப்படி கடக்க போறோம்? நம்ம தேசங்கள் உலகத்தின் மீது பூமியில எல்லா முனைகளிலும் தீங்கு வருது, அது வரட்டும். அந்த தீங்குக்கு தப்பித்துக் கொள்ற வழி என்ன? மோதி அடிக்கிற புயல் காற்று வரட்டும், அதுல நிற்கிற வழி என்ன? வர்ற பெருவெள்ளம் வரட்டும், அதுல அஸ்திபாரம் அசராம நிற்கிற வழி என்ன? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் உபதேசம், போதனை, அவர் காட்டின வழி, அவர்களுடைய அவருடைய அப்போஸ்தலர்கள் காட்டின வழி, பராபரன் அவருடைய தீர்க்கதரிசிகளை கொண்டு காண்பித்த வழி, நமக்கு முன்பாக அவங்க கொடுத்திருக்கிற இந்த சட்ட திட்ட வழி விதிமுறைகள், அது அநியாயமானது கிடையாது, யாருக்கும் விரோதமானது கிடையாது, யாரையும் பகைக்கிறது கிடையாது, சிநேகிக்கிறது, நேசிக்கிறது, அன்பு கூறுறது. இந்த சத்தம் வருது அப்படின்னா நம்மளை எச்சரிக்கும். எங்கும் இனி ஆபத்துக்கள் சூழ்ந்திருக்குது, தீமைகள் வரப்போகுது. கர்த்தருடைய ஜனமாக இருக்க விரும்புகிறவர்கள், காது உள்ளவர்களாக இருக்கிறவங்க கேட்டு சிந்தித்து அறிந்து உணர்ந்து வார்த்தையின்படி தன் வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொள்ளுகிறவன் பாக்கியவான்.